கடுமையான மின்வெட்டு, அதனால் விவசாய தொழில் பாதிச்சது, தொழிற்சாலை பாதிச்சது. இதனால் பொதும பொதுமக்கள் வேலை இல்லாத ஒரு திண்டாட்டத்தை உருவாக்கினார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் சுற்றுப்பயணித்தும் போது சொன்னாங்க, நான் முதலமைச்சராகி மூன்றே ஆண்டுகள் தடையில்லா மின்சாரத்தை வழங்கும்னு சொன்னாங்க. மூன்றே ஆண்டு காலத்துல தடையில்லா மின்சாரத்தை கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. அப்ப ஒன்பதாயிரத்தி ஐநூறு மெகாவாட் இருக்கும் போதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கடுமையான மின்வெட்டு. இப்போ பதினாறாயிரம் மெகாவாட் தேவைப்படுது தமிழக மக்களுக்கு, வேளாண்மை மக்களுக்கும் வீடுகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பதினாறாயிரம் மெகாவாட் மின்சாரம் இருந்தால் தான் தடையில்லாத கொடுக்க முடியும். பதினாறாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சு தடையில்லா மின்சாரம் மின்வெட்டு இல்லாத மாநிலத்தை உருவாக்கி தந்த பெருமை எங்களுடைய அரசை சாரும். அதே போல ஆறாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சிருக்கிறோம். மரியாதைக்குரிய நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சருடைய கடுமையான உழைப்பின் காரணமாக, அம்மாவுடைய அரசு எடுத்த நடவடிக்கையின் காரணமாக இன்றைக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு மெகாவாட் திராவிட முன்னேற்ற கழக அரசிலே கொடுக்க முடியாது இருக்கின்ற பொழுது பதினாறாயிரம் மெகாவாட்டை உற்பத்தி செஞ்சு ஆறாயிரத்தி ஐநூறு மெகாவாட் அதிகமாக உற்பத்தி செஞ்சு தடையெல்லாம் மின்சாரத்தை கொடுத்த அரசு எங்களுடைய அரசு. ஆகவே மின்மிகை மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கின்றது. அதுக்காக விருதுகள் நாம் பெற்றிருக்கின்றோம். அதே போல புதிய புதிய தொழிற்சாலை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இதுவரைக்கும் மூணு லட்சத்தி நானூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் தொழில் செய்ய முன் வந்திருக்கிறாங்க. முன்னூத்தி நாலு தொழிற்சாலை உருவாகி இருக்கின்றன. அஞ்சு லட்சம் பேர் படித்த நேரடி வேலைவாய்ப்பு, அஞ்சு லட்சம் பேருக்கு மறைமுக வேலைவாய்ப்பு, பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்து இன்றைக்கு மிகப்பெரிய சாதனை படுத்திருக்கிறது எங்களுடைய அரசு. படித்த நிலைக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறோம். இன்றைக்கு புதிய புதிய கல்லூரிகள், எழுபத்தி ஆறு அரசு கலைக்கல்லூரி தமிழ்நாட்டில் துவங்கி இன்றைக்கு கல்வி கற்போட எண்ணிக்கை உயர்ந்திருக்குது. இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம். நூத்துக்கு நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் பேர் படிக்கிறாங்க. அம்மா பதவி ஏற்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்து வெளியே போது நூத்துக்கு இருபத்தி ஒரு பேர் தான் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம். ஆக நம்முடைய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வேளாண் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, பாலிடெக்னிக், ஐடி அப்படி ஏராளமான கல்லூரி திறந்த விளைவு சாதாரண கிராமத்திலே வாழுகின்ற மக்களுடைய குழந்தைகள் கூட உயர்கல்வி படிக்கக்கூடிய நிலையை அம்மாவுடைய அரசு உருவாக்கி தந்திருக்குது. ஆக இதெல்லாம் சாதனை. நாங்கள் சாதனை சொல்லி ஓட்டு கேட்கிறோம். ஸ்டாலின் கதை சொல்லி ஓட்டு கேட்கிறார். எல்லா இடத்துலயும் என்னை பத்தி சொல்லுவாரு, அமைச்சரை பத்தி சொல்லுவாரு, எழுத கூட்டணி கட்சி தலைவர் பத்தி பேசுவாரு. இதுதான் போற இடத்துல பேசிக்கிட்டே இருக்காரு. கதை பேசி அப்படியே வாக்குல சேர்த்துட்டு வர்றாரு. நாங்க என்னென்ன செஞ்சோம், செய்ய போறது என்ன என்பதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தி அதன் மூலமா நாங்கள் வாக்குகளை சேகரிக்கிறோம். எங்களுடைய தேர்தல் அறிக்கை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எது நன்மை செய்ய முடியுமோ அதை அறிவிக்கிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற தேர்தல் அறிக்கை எதுவுமே செய்ய முடியாத தேர்தல் அறிக்கையை இன்னைக்கு வெளியிட்டுக்கிறாங்க. இது இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் அல்ல. ஆனா சட்டமன்ற தேர்தலில் என்ன தேர்தல் அறிக்கை வெளியிடுமோ அதை அறிவிச்சிருக்காங்க. நாட்டு மக்களை குழப்பி சூழ்ச்சி செய்து ஓட்டுகளை பெறுவதற்காக திமுக அறிக்கை வெத்தி அறிக்கை. ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்பதாக, நிலமற்ற விவசாயிக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்பதாக சொன்னாங்க. எல்லாம் கிராமத்துல வந்திருக்கிறீங்க. எத்தனை பேர் ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறீங்க? பொய், பச்சை பொய், பேசுறது பூராமே பொய். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி மண்புழு. மண்புழுலாம் என்னன்னே தெரியாது. உழவருடைய நண்பன், உழவன் நண்பன் மண்புழு. இன்றைக்கு நம்முடைய நிலத்திற்கு இயற்கை உரமா படுவது மண்புழு உரம், மண்புழு உரம் தான் இயற்கை உரமா பயன்படுத்துறோம். அதனால நான் இந்த மக்களுக்கு இயற்கை உரமாக இருந்து பல்வேறு திட்டங்களை தந்து இந்த நாடு வளர்ச்சி அடைப்பதற்கு துணையாக இருப்பேன் என்ற நேரத்தில் தெரிவித்து, அதே ஸ்டாலின் நீங்க எதை வேணாலும் பேசுவீங்க, ஆனா உங்களுக்கு உழைப்பு இல்லாத வந்திருக்கிறீங்க. நாங்க உழைச்சி இந்த பதவிக்கு வந்திருக்கிறோம். உழைப்பு என்றால் கிராமத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு தெரியும். ஆகவே வெயிலுடைய கொடுமை நாம் இருந்துக்கிறதா தெரியும். ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பாளி நிறைந்த பகுதி நாமக்கல் மாவட்டம். ஆகவே நம்முடைய மாவட்ட மக்கள் உழைப்பாளி, உழைத்து வாழ்கின்றவர்கள், உழைத்து முன்னுக்கு வருகின்றவர்கள். சிந்தித்து பாருங்கள், எது நல்லது கெட்டது என்பதை உணர்ந்து நீங்கள் வாக்களிப்பீர் இரட்டை லட்சணத்திற்கு என்ற நேரத்தில் தெரிவித்து, நான் ஏற்கனவே ஒன்றுபட்ட மாவட்டமாக சேலம் மாவட்டத்திலே நாமக்கல் மாவட்டம் இருந்தது, ஒன்றுபட்ட மாவட்டமாக இருந்தது. அப்பொழுதே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன், மாவட்ட செயலாளராக இருந்தேன். ஆகவே இந்த மாவட்டம் சேலம் மாவட்டத்தோடு இணைந்த மாவட்டம். பிரிந்தது பிறகு நாம் நாமக்கல் மாவட்டம் சேலம் மாவட்டம் என்று கருதி கொண்டோம். நான் ஒன்றுபட்ட மாவட்டமாக இருந்த பொழுதே நான் பொறுப்பிலே இருந்தேன். ஆகவே ஒன்றுபட்ட மாவட்டம் என்று பார்க்கின்ற பொழுது நாமக்கல் மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டமாக கருதி நம் மாவட்டத்துக்கு தேவையான திட்டங்களை நாங்கள் கொடுப்பேன். நீங்கள் ஒரு முதலமைச்சரை பார்க்க வேண்டும் என்றால் சென்னைக்கு செல்ல வேண்டும், அந்த வாய்ப்பே உங்களுக்கு தேவையில்லை. சேலத்துக்கு வந்தா பார்த்துட்டு போகலாம். பாதி பேர் எனக்கு தெரிஞ்சுவீங்க, இதுல இருக்கிறவங்க பல பேர் எனக்கு நேரடியா வந்து பேசக்கூடிய அறிமுகமானவங்க. அதை இப்படிப்பட்ட நிலையிலே நான் இருக்கின்ற பொழுது இந்த பகுதி வளர்ச்சி அடையும், செழிக்கும், சிறப்படையும் என்பதை நேரத்திலே தெரிவித்து, நம்முடைய பகுதி வளர்ச்சி அடைய இது ஒரு வாய்ப்பு. நம்முடைய பகுதியை சேர்ந்தவன் ஒருவன் முதலமைச்சராக இருக்கின்றது அத்தனை பேருக்கு பெருமை என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்டி, அதை இதை வைத்து நம்முடைய பகுதி வளர்ச்சி அடைய வேண்டும், தேவையான திட்டங்களை கொண்டு வரணும். அதே விவசாய பகுதி மக்களாக இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் நான் ஒரு விவசாயி என்ற காரணத்திலே விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுப்போம் என்று சொல்லி தேர்தல் அம்மாவுடைய அரசு எல்லா குடும்பத்தைக்கும் தைப்பொங்கல் பரிசு என்று ஆயிரம் ரூபாய் வழங்கிய அரசு அம்மாவுடைய அரசு. அதே போல எல்லா தொழிலாளி, அது விவசாய தொழிலாளியும் சரி, நெசவு தொழிலாளரும் சரி, கட்டட தொழிலாளியும் சரி, எந்த தொழிலாளி இருந்தாலும் அனைத்து தொழிலாளிகளுக்கும் அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து திட்டத்தை துவக்கி வச்சாச்சு. ஆனா ஸ்டாலின் நேரடியா தேர்தல் ஆணையத்தில் போய் புகார் கொடுத்து தேர்தல் வருது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க கூடாது நிறுத்துங்கன்னு சொல்லி ஸ்டாலின் புகார் கொடுத்தனால நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே அம்மாவுடைய அரசு தொழிலாளர் குடும்பங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். ஆகவே இது உங்களுடைய அரசு, மக்களுடைய அரசு, மக்களுடைய தேவைகளை எண்ணி நிறைவேற்றுகின்ற அரசு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, ஏழை எளிய மக்களுடைய உயர்வு வாங்க நாட்டு மக்களுடைய முன்னேற்றம் தான் எங்களுடைய லட்சியம் என்று கருதி மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி, திறமையான பிரதமர் மறைந்த மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்ற பிரதமராக வாக்களிப்பீர். அறிவிச்சவர் காளிப்பன் அவர்களுக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களிப்பீர், இரட்டை லட்சணத்திலே.
சேந்தமங்கலம் தொகுதி அம்மாவுடைய கோட்டை. சேந்தமங்கலம் தொகுதி அம்மாவுடைய கோட்டை. அம்மா அவர்கள் தன்னந்தனியாக நின்ற பொழுதே நான் சேவல் சின்னத்திலே நின்றேன், வெற்றி பெற்றேன். அதே போல சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி சேவல் சின்னத்திலே வெற்றி பெற்று அம்மா பின்னே அணிவகித்த தொகுதி இந்த சட்டமன்ற தொகுதி. ஆகவே இது எக்கு கோட்டையாக விளங்குகின்ற இந்த பகுதி சிறந்த வாக்கு வித்தியாசத்திலே அருமை சகோதரர் காளிப்பனர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று இருக்கிற கூப்பி வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.